புகார் வந்து எப்படி வேணாலும் வாங்கலாம். காவல்துறை நினச்சாங்கன்னு சொன்னால், இப்போ உங்கள்கிட்ட ஒரு புகார் என்னை பற்றி வாங்கலாம், என்கிட்ட ஒரு புகார் உங்களை பற்றி வாங்கலாம். புகாரின் அடிப்படையில் அவரை கைது பண்ணி ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஒரு சமூக செயற்பாட்டாளராக, ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கே இந்த நிலை அப்படின்னு சொன்னால், அப்புறம் பாமர மக்களுடைய நிலை என்ன? அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு அரசு பயங்கரவாதமாக தான் பார்க்கணும் நீங்கள். இது தான் இல்லை, அதான் சொல்கிறேன், இது ஒரு அரசு பயங்கரவாதமாக பார்க்கணும்.
இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்றீங்களா?
இது இது வந்து ஏன்னு சொன்னால், அரசுக்கு எதிராக யார் யார் நீங்கள் பேசுகிறீங்களோ, தீவிரமாக செயல்படுறீங்களோ, உங்களெல்லாம் நாங்கள் இப்படி தான் வந்து கைது மூலியமாக நாங்கள் வந்து கொடுமைப்படுத்துவோம் அப்படின்னு.
ம். ம்.
இதுக்கு உதாரணம் வந்து நம்ம இதோடு இல்லை, ஏற்கனவே நீங்கள் சவுக்கு சங்கரை பார்க்கலாம், அப்புறம் ரெட்பிக்ஸ் ஓனர் ஃபிலிக்ஸ் ஜெரால்டை நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இது தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது.
ம்.
சவுக்கு சங்கரை கைது பண்ணது மட்டும் இல்லை, அவரை கூட்டும் போய் கை உடைச்சது, அப்புறம் ஒரு குண்டாஸ் போட்டு அந்த குண்டாஸு உயர்நீதிமன்றம் காரி துப்பி குண்டாஸை ரத்து பண்ண அடுத்த நாளே இன்னொரு குண்டாஸ் போடுறது.